தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக பெய்து வரும் நிலையில் வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறியுள்ளது. இதன் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. பாப்பா கோவில் சுற்றுவட்டார பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்ட இளம் நெற்பயிர்கள் தற்போது மழை நீரில் மூழ்கியது. நடவு செய்து இருபது நாட்களே ஆன நிலையில் சம்பா நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து நடவு செய்து இருபது நாட்களில் மழை நீரில் வீணாய் போய்விட்டதாக என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆகாய தாமரை அகற்றி தண்ணீர் வடிவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பயிர் சேதத்தை வேளாண் துறையினர் ஆய்வு செய்து உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.